Welcome to everyone. நான் உங்கள் Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி. எஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற பெரிய வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி. ஸோ எம்எஸ் தோனி அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் ஒரு கூஸ் பம்பாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு லெஜண்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ வந்து சிஎஸ்கே மட்டும் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமை வழி நடத்தினவர், இந்தியன் டீமில் வந்து டெஸ்ட் சீரீஸ் அப்புறம் ஒன் டே மேட்ச் சொல்லிக்கிட்டே போகலாம், etcetera etcetera. So I am also big fan of Thala. So இந்த மாதிரி வந்து இப்போ இது பண்ணலாம். ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்கே வந்து இப்போ வந்து இந்த வருஷத்தில் ஆடக்கூடிய ஐபிஎல் மேட்ச்சில் கடைசி சீசன்ஸ் அவருடைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா போன டைமே நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்கே வந்து கப் அடித்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலில் அவர் பேசும்போது வந்து இது வந்து குஜராத்தில் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. ஒரு 1.5 லட்சம் பேர் வந்து இந்த இதில் வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கும்போது 1.5 லட்சம் பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து இந்த ஆடிட்டோரியத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து வின் பண்ணோம். வின் பண்ணதுக்கு அப்புறமாட்டு என்னாச்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஆனால் நம்ம சென்னை ஃபேன்ஸ், நம்ம சென்னை பாய்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அந்த ஸ்டேடியத்தில் இருந்தாங்க. இருந்துட்டு தலை தோனி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது கேட்க வேண்டி அவங்க ஆர்வமாக இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னக்கூடிய ஒரு வார்த்தை ஸ்டில் நோ அவருக்கு அப்போ பார்த்தீங்கன்னா 42 இயர்ஸ், 43, அடுத்த வருஷம், that means இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 43 வயசு. அவர் என்ன சொன்னார்னா அடுத்த வருஷம் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த சொன்ன ஒரு வார்த்தையை காப்பாற்ற வேண்டி தலை இப்போ திரும்பியும் வந்திருக்காரு நம்ம டீமுக்கு, சிஎஸ்கேக்கு. ஆனால் ஒரு 2 நாளைக்கு முன்னால் தான் ரிவீல் பண்ணாங்க. என்னென்னா வந்து ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா வந்து தலை தோனி தான் வந்து கேப்டன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு போஸ்டர் மாதிரி வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்டு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா டீமுக்கும் வந்து கேப்டன் இருந்தாங்க. இதில் வந்து நம்ம தலைக்கு பதிலாக வந்து யார் இருந்தாலும் வந்து ருத்ராஜ் கேவாட் இருந்தார். ஸோ எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க ஒரு வருஷம், என்னடா இது நம்ம தலை இல்லையே அப்படின்னு. ஆனால் அதுக்கு பிறகு தான் வந்து சிஎஸ்கே வந்து அஃபீஷியலாக வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து அவங்க வெளியிட்டாங்க, தோனி வந்து இருக்கார் ஆனால் வந்து கேப்டன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து நேற்று மேட்ச் விளாண்டோம். நேற்று மேட்ச் விளாண்டோன்னு ஆர்சிபி கூட விளாண்டோம். பார்த்திங்கன்னா நம்ம தான் வின் பண்ணோம். ஸோ வின் பண்ண மாதிரி இருந்தாலுமே அங்கே ஒரு குறைபாடு இருந்துச்சு, என்ன தோனி இல்லை. ஸோ அவ்வளோ பேர் வந்து நேற்று வந்து இந்தியா ஐபிஎல்லில் வந்து சென்னை வின் பண்ணாலும் கூட ஆனால் வந்து நிறைய பேத்துக்கு சந்தோஷம் இல்லை. காரணம் தலை தோனியோட தரிசனம் பார்க்க முடியல அப்படிங்கிறத நிறைய பேத்துக்கு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ ஒரு மனுஷன் வந்து இந்த அளவுக்கு வந்து அதாவது ஆடியன்ஸோடைய ஒரு மனசில் வந்து இடம் பெற முடியுமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வந்து அது நம்ம தலையால் மட்டும்தான் முடியும். ஏன்னா வந்து நிறைய பேர் இருக்காங்க கிரிக்கெட் டீமில். கிரிக்கெட் டீமில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தலை அளவுக்கு வந்து யாராலையும் வர முடியாது. இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஐபிஎல் வந்து 226 மேட்ச் விளாண்டுருக்காரு மனுஷன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் 220 மேட்ச் வந்து இவர் வந்து இருந்திருக்காரு. 226 மேட்ச் மொத்தம் வந்து மொத்தம் 226 மேட்ச் வந்து சிஎஸ்கே விளாண்டுருக்கு. ஆனால் 222 மேட்ச்சில் வந்து இவர் இருந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மேட்ச்லாம் இல்லை, அதுலேயும் வந்து அவர் உள்ளே இருந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா டீமில் இல்லை, ஒரு காய்ச்சல், ஒரு இந்த பெயின், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் அவர் இருந்திருக்காரு. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மனுஷனோட டெடிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து குழந்தை குட்டி இருக்குது, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து எல்லா நேரத்துலையும் வந்து அவங்க விளாட முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து சந்தேகம் தான். ஆனால் அந்த ஒரு சமயத்துலேயும் அந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவர் அதாவது இந்த அளவுக்கு வந்து ஒரு கிரிக்கெட் மேலே ஒரு அவர் அஃபெக்ஷன் வச்சு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டான ஒரு ஒரு மனப்பான்மையில் வந்து அவர் வந்து வந்து கரெக்டாக விளையாடுதாருன்னா வந்து மனுஷன் வந்து வேறு லெவல். அந்த சின்சியாரிட்டி தான் பார்த்தீங்கன்னா அவரை வேறு லெவலில் மேலே தூக்கி வச்சிருக்கு. அது வந்து மிகையாகாது நான் சொல்லுது. ஸோ
ஆனா ஷேக் ஆகுது. நீ ஷேக் ஆகாம பேசுங்க. எப்படி?
இந்த மாதிரி வந்து தலையை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா தலையை பற்றி பேசும்போது பாருங்க உடம்பு அப்படி கூஸ்பம் போகுது. ஸோ இதான் வந்து நிஜம். ஸோ அந்தளவுக்கு வந்து நமக்கு வந்து இன்ஸ்பிரேஷனில் வந்து தலை வந்து இருக்கார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து தோனி அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த ஒரு வார்த்தைக்கே வேண்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு விளம்பரம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஏன்னா நான் கூட வந்து I'm also big fan of Dhoni. So அதனால வந்து அந்தளவுக்கு வந்து தோனி தலையை பார்க்கணும் அப்படின்னா வந்து யாருனாலும் சரி தான், அந்தளவு வந்து ஒரு பூரிப்பாக இருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதோ கடைசி மேட்சாக இருக்கும், இதோ ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கும் தெரியல. ஏன்னா அவருக்கு 43 வயசு ஆகுது. இந்த 43 வயசுலேயும் வந்து ஒரு மனுஷன் வந்து ஏன்னா ஐபிஎல்லில் வந்து ஃபிட்னஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மற்ற டீமில் கூட அது ஒன் டே மேட்ச் அதில் இருந்தால் கூட ஓரளவு ஃபிட்னஸ் காமிச்சிடலாம். ஆனால் அதில் வந்து ரொம்ப வந்து இதாக இருக்கும். 20 மேட்ச்னா ரொம்ப ஃபிட்னஸ் காமிக்க கஷ்டம். ஆனால் அவர் போன வருஷம் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் இந்த அளவு இந்த வருஷம் வந்து ஃபிட்னஸ் காமிச்சு ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த அளவு வந்து டீமுக்கு விளையாட வந்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது பார்க்கும்போது வந்து அது ஒரு பெரிய சவாலான விஷயந்தான். வரும் மேட்சுகளில் வந்து அவர் தலை வந்து எப்படி வந்து நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு தோனி ஃபேனாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கப்புறம் வந்து தோனி என்ன பண்ண போகிறாரு, கிரிக்கெட் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து அவர் வந்து கிரிக்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா மேக்ஸிமம் விவசாயம் தான் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவர் ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய வாங்கி போட்டிருக்காரு. ஏன்னா நிறைய அவரை பற்றி போஸ்டர்ஸ்லாம் நம்ம வந்து எஃபிலாம் பார்க்க முடியுது. இதனால் நீங்கள் என்ன அவர் என்ன பண்ண போகிறதா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்ற மற்றொரு video வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.